கடந்த சில நாட்களாக ஒரு புதிய கரோனா வைரஸ் தோன்றியுள்ளது. அதன் மூலமாக தற்போது இருக்கக்கூடிய தடுப்பூசிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். இது மிகவும் வீரியம் வாய்ந்தது, குழந்தைகளை கூட தாக்கக்கூடியது என்பது போன்ற பல பீதியை கிளப்பக்கூடிய செய்திகள் பரவி வருகின்றன. உண்மையிலேயே இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இதுவும் ஒரு கரோனா வைரஸ்ல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் தான். கொரோனா வைரஸ் என்பது ஒரு RNA வகை வைரஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம பார்த்தோம்னு சொன்னா மனிதர்கள், பாக்டீரியா, மரம், செடி, கொடி, விலங்கு எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அதனுடைய செல்களுக்குள்ள DNA இருக்கு. ஆனா இந்த கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் RNA தான் இருக்கு. அந்த RNA என்பது வந்து ஒரு மரபணு தொடர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஜெனோம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த தொடர்ல அப்பப்போ சில பிழைகள் ஏற்படலாம் அல்லது மாற்றங்கள் ஏற்படலாம். இப்போ நம்மளே வந்து வேற ஒரு ஃப்ரெண்டோட ரஃப் நோட் புக்கை எடுத்து நம்ம வந்து காப்பி பண்ணும்போது அங்கே இங்கே கால் வாங்க விட்டுருவோம், அந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் இல்லையா, அந்த மாதிரியான பிழைகள் ஏற்படலாம். அதை தான் திடீர் மரபணு மாற்றம் அல்லது மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாவல் கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த டிசம்பர் மாதம் முதல் முறையாக சீனாவில் ஊஹான்ல இனம் கண்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நோயாளியினுடைய உடல்ல இருந்த வைரஸை எடுத்து மரபணு வரிசை செஞ்சிட்டோம். அதான் முதல் வரிசை. அந்த வரிசையிலிருந்து கணக்கு போட்டுட்டே வரும்போது இன்றைக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, சுமார் 15 நாளைக்கு ஒரு முறை இதுல மரபணு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த வைரஸ் வந்து நம்ம உடலுக்குள்ள போகும்போது நம்ம உடலுக்குள்ள இருக்கிற செல்லுல வந்து அது இனப்பெருக்கம் செய்யும் போது படி எடுக்கும். எப்பெல்லாம் காப்பி பண்றாங்களோ அப்பெல்லாம் தப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால அது மாதிரி ஒரு பிழை ஏற்படும். 15 நாளைக்கு ஒரு தடவை புது மியூட்டேஷன் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னி வரைக்கும் சற்றேறக்குறைய 5574 மரபணு மாற்றங்கள் கொண்ட வகை வகையான கொரோனா வைரஸை இனம் கண்டுவிட்டார்கள். இதுக்கு பேர் வேரியன்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழ்ல வேற்றுருவம் அப்படின்னு சொல்றோம். வேற்றுருவம்னா இப்போ நான் வந்து கொஞ்சம் தாடிலாம் வளர்ந்துருக்கு, முடி கொஞ்சம் இதுவாக இல்லை, இப்போ நானே வந்து ஒரு சலூனுக்கு போய் முடி திருத்த கலைஞர்கிட்ட வந்து என்னை திருத்துன்னு சொன்னேன்னா முகத்தில் ஒரு சின்ன மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான மாற்றம் தான். அதுக்கும் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தனி இனம், புதிதாக உருவாக்கக்கூடிய ஒரு தனி இனம், அதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய நாவல் கொரோனா வைரஸினுடைய பல்வேறு மரபணு மாற்றங்கள் எதுவும் புது ஸ்ட்ரெயின் இல்லை என்பது ரொம்ப தெளிவாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதே மாதிரி தான் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பரபரப்பாக செய்தித்தாள்களில் வந்து G614D அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மரபணு மாற்றம் கொண்ட ஒரு புதிய வைரஸ் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக பேசிட்டு இருந்தாங்க. அந்த வைரஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து உலகத்தில் அதுதான் வந்து பெரும்பாலும் இருக்கு, நிறைய பேர்ட்ட அதான் இருக்கு. அதனால ஒன்றும் பெருசாக மாறிடல.
அஃப்கோர்ஸ் அதுக்கு ஒரு சின்ன குண வித்தியாசம் இருந்தது. அந்த குண வித்தியாசம் வந்து அதிகமாக பரவும், அதால் தான் பல பேர்த்த பரவி இருந்தது. அதே மாதிரி தான் இதுவும் வந்து ஒரு சின்ன மாற்றம். இதனால பெருசாக பீதி கொண்டு அச்சப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இது வந்து ஒரு சாதாரணமாக இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு கொரோனா வைரஸ் நடக்கக்கூடிய மாற்றம் தான். இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து A13 அப்படின்னு ஒன்று புதுசாக வந்துருச்சு அப்படின்லாம் கூட பரபரப்பாக பேசியிருந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து ஒரு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் தான், உண்மை அது அல்ல. விஞ்ஞானிகள் ஆனால் இதில் கவனமாக இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம தயாரிக்கக்கூடிய தடுப்பூசிகள் இதில் பயனாகுமா இல்லையா அப்படின்னு வந்து பரிசோதனை செய்கிறாங்க. அதே மாதிரி தான் நான் முன்னாடி சொன்ன அந்த G614D அந்த வைரஸ் நம்ம இப்போ தயாரிக்கக்கூடிய தடுப்பூசிகளுக்கு வந்து பயனளிக்குமா இல்லையா என்பதை வந்து பரிசோதனை செஞ்சுட்டாங்க. எப்படி பரிசோதனை செய்வாங்க? ஆய்வகத்தில் வந்து மனித செல்களை வந்து நம்ம வந்து வளர்க்க முடியும், ஒரு டிஷ்ல வளர்க்க முடியும், வட்டில். அதில் அந்த பெட்ரி டிஷ்ல வளர்த்து அதில் வந்து இந்த வேக்சின்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒர்க் ஆகுது. அதே மாதிரி வந்து அனிமல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க, விலங்குகளிடத்துல வந்து அந்த மாதிரி டெஸ்ட் பண்ண முடியும், அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த மாற்றத்திற்கும் அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஸ்பைக் புரோட்டீனில் ஏற்பட்ட மாற்றம், அதுவும் ஸ்பைக் புரோட்டீனில் ஏற்பட்ட மாற்றம் தான். அதால் பொதுவாக ஸ்பைக் புரோட்டீனில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து அப்படி ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து இந்த தடுப்பூசிலாம் வந்து மரபணு வரிசையில் ஒரே ஒரு சின்ன இடத்த வச்சு இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு செய்யறதில்ல. பல்வேறு ஆன்டிஜென், ஒரு வைரஸ் வந்து பல்வேறு ஆன்டிஜெனை உருவாக்கும். ஒரு ஸ்பைக் புரோட்டீனாலே அதில் நிறைய ஆன்டிஜென்ஸ் இருக்கும். அந்த ஆன்டிஜென்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஆன்டிபாடி உருவாக்குற மாதிரி தான் தடுப்பூசி இருக்கும். அதனால வந்து உடனடியாக இதனாலலாம் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் பாதிப்புலாம் வராது. அதனால தான் விஞ்ஞானிகள் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதாவது கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து மாதிரி மாற்றங்கள் எல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க. தப்பி தவறி நம்ம கண்ணில் படாமல் புது ஸ்ட்ரெயின் ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் அதே மாதிரியான மாலிகுலர் சர்வேலன்ஸ் அது மாதிரி நடக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்ல இருந்தும் இந்த மாதிரியான சாம்பிள்ஸ்லாம் எடுத்து வரிசை செஞ்சு பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் வந்து சுமார் 4000 வரிசைகள் இந்தியாவிலே நம்ம செஞ்சிட்டோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய CCMB என்ற ஒரு ஆய்வு நிறுவனமும் டெல்லியில் இருக்கக்கூடிய IGIB என்கின்ற ஆய்வு நிறுவனமும் இணைஞ்சு இந்த மாலிகுலர் சர்வேலன்ஸை பண்றாங்க. பல்வேறு மாநில அரசாங்கத்தினுடைய தொடர்போட உதவியோட, மருத்துவமனைகளோட உதவியோட இந்த மாதிரி சாம்பிள்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க, எங்கெங்க என்ன மாதிரிலாம் வருதுன்னு. இது வந்து இந்த மாதிரியான பெரும் பீதி கொண்டு ஏதோ புது புத்தாண்டு பிறக்கக்கூடிய சமயத்தில் புது கொரோனா வைரஸ் என்பது போன்ற செய்திகள்லாம் தவறான ஒரு கருத்து. அந்த மாதிரியான ஒரு பீதி தேவையில்லை.